வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் புத்தாண்டு ராசி பலன்கள் 2024 பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் தனுசு ராசிக்கான புத்தாண்டு பலன்கள் தான் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக புத்தாண்டுக்குன்னு தனியாக எந்த பலன்களும் கிடையாது. ஸோ வருட கோள்களான குரு, சனி, ராகு, கேது இவர்களை வைத்து ஒரு பொதுவான ஒரு ஆண்டு முழுக்க ஒரு பலனை சொல்கிறது தான் இந்த புத்தாண்டு பலனாக இருக்கும். தனுசு ராசி அப்படின்னு பார்த்தாலே அதனோட அதிபதி குரு பகவான். இந்த தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானின் மூலம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களையும், சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களையும், சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திரத்தின் முதல் பாதம் மட்டும் கொண்டது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு வருடம் பார்த்திங்கன்னா ஓரளவு கிராஜுவலாக தான் போயிருக்கும். முன்னாடி இருந்த அளவுக்கு பெரிய அளவிலான பிரச்சனைகள் எதுவும் கொடுத்துருக்காது. நீங்கள் எந்த வேலையில் இருந்தீங்களோ அந்த வேலையில் ஆஸ் யூஷுவல் ஆஸ் சச் அப்படியே போயிட்டுருக்கும். பெரிய அளவிலான பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவும் கொடுத்துருக்காது. வாங்க 2024 உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்னென்ன கிரகங்கள் என்ன பலனை கொடுக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். நம்ம உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ 5இல் இருக்கிற குரு என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தையும், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும், 1ஆம் இடமான உங்கள் லக்னத்தையும் பார்ப்பார் அவரோட பார்வையின் மூலமாக. ஸோ அதனால் 9ஆம் இடம் அப்படின்றது தேடி வரும் பாவகம். நீங்கள் எதில் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தேடி வரும். அதே போல் 11ஆம் இடம் என்றது லாபஸ்தானம். ஸோ நீங்கள் எந்த தொழில் ஆரம்பித்தாலும் சரி, என்ன ஒரு விஷயத்தை பண்ணாலும் சரி, உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டையே கொடுக்கும். அதே போல் உங்கள் லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ லக்னம் அப்படின்றது ஒரு மலை போல் வந்த பிரச்சனை கூட ஒரு பனி போல் உங்களுக்கு விலகி போயிடும். ஸோ அதனால் நீங்கள் தொட்டது எல்லாமே துலங்கும். ஸோ குரு பகவான் 5ல் இருக்கிறது அப்படின்றது ஒரு சிறப்பான அமைப்பு. வருட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் 2024 குரு பகவானை தவிர வேறு எந்த கிரகங்களும் பயிற்சி அடையல. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான மேஷ ராசியிலிருந்து 6ஆம் இடமான ரிஷப ராசிக்கு செல்கிறார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடமான ருண ரோக சத்துருஸ்தானத்திற்கு பயிற்சி அடைகிறார். ஸோ ருண ரோக சத்துருஸ்தானத்தில் பயிற்சி அடைய குரு பகவான் பார்வை பார்த்தோம்னா 5, 7, 9. ஸோ 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்துல இருக்கிற கேது பார்த்துடுறாங்க. அதே போல் 7ஆம் பார்வையால் 12ஆம் இடமான விருச்சகத்தையும், தன்னுடைய 9ஆம் பார்வையால் 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறாங்க.
ஸோ 10ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது இருக்கிறாரு. ஸோ 10ஆம் இடம் என்பது தொழிலை குறிப்பது. ஸோ அந்த இடத்துல கேது இருந்து ஒரு சில பிரச்சனைகளுக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த பாதிப்புகளை 6ஆம் இடத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வார். பெரிய அளவிலான பிரச்சனைகளை தவிர்த்து ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்குவார். ஸோ அதே மாதிரி 12ஆம் இடம் அயன சயன போகத்தை குறிக்கிற இடம். ஸோ அதனால் சிறு சிறு பயணங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதே மாதிரி 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்குறதுனால ஸோ வருமானத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ குடும்பம் ஓரளவு நல்ல நிலைமையிலேயே போயிட்டுருக்கும். பெரிய அளவிலான பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படாது. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால நல்ல பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்கும். குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலைகளில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஏன்னா 6ஆம் இடம்ன்றது வேலையை குறிக்கிறது. குரு எங்கே இருக்காரோ அந்த பாவகம் வந்து விரிவடையும். ஸோ வேலையில் உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாகும். உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் பாவகத்தின் அதிபதியான சனி பகவானின் பலன்களை பற்றி பார்ப்போம். சனி பகவான் கடந்த காலங்களில் பாத சனியாக இருந்து பல பிரச்சனைகளை கொடுத்திருந்தாலும் கடந்த ஒரு வருடம் உங்களுக்கு பெரிய அளவிலான பிரச்சனைகளை கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி ஜனவரி மாதமே சனி பயிற்சி நடந்துருச்சு. அதே போல் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இப்போ டிசம்பர் மாதம் பயிற்சி நடந்துருச்சு. ஸோ வாக்கியமும் திருக்கணிதமும் சனி வந்து பயிற்சி ஆகிட்டார். ஸோ 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடம், 3ஆம் இடம்ன்றது பார்த்திங்கன்னா அது ஒரு மறைவு ஸ்தானம். சனி பகவான் 2ஆம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானம், அது உங்களுக்கு பாத சனியாக இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துலேருந்து 3ஆம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வந்துட்டார். ஸோ 3ஆம் இடத்துல சனி இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா 3ஆம் இடம்ன்றது மறைவு. ஸோ அந்த இடத்துல இருக்கிறதுனால பெரிய அளவிலான உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி 3ல் இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் புதிய முயற்சிகள் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா மே மாதம் வரைக்கும் நீங்கள் பண்ணிடலாம். சுப நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், இல்லை வேறு புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் மே மாதத்துக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா குரு பலன் அது வரைக்கும் உங்கள் லக்னத்தை குரு பார்க்குறாரு. ஸோ உங்களோட லக்னத்தை குரு பார்க்கறதுனால மே மாதத்துக்கு முன்னாடி உங்களுடைய புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் பண்ணிங்கன்னா உங்கள் லக்னம் பலமாக இருக்குது. ஸோ லக்னம் பலமாக இருக்கும்போது நீங்கள் பண்ணுற விஷயங்கள் நல்ல பலனை கொடுக்கும். ஸோ குரு பயிற்சி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா புதிய முயற்சிகள் கொஞ்சம் வந்து சுணக்கத்தை கொடுக்கும், பெரிய அளவிலான முன்னேற்றத்தை கொடுக்காது நீங்கள் முயற்சி பண்ணாலும். ஏன்னா 3ஆம் இடம்ன்றது புதிய முயற்சி. ஸோ புதிய முயற்சியில் சனி பகவான் இருக்கிறதுனால பெரிய அளவிலான உங்கள் முன்னேற்றத்தையும் பலனையும் கொடுக்காது. அதனால் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஆஸ் யூஷுவல் பண்ணுற விஷயங்கள், நீங்கள் ரெகுலராக இருக்கிற விஷயங்கள் வந்து நீங்கள் எப்பவும் பண்ணிகிட்டு இருக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. புதுசாக ஆரம்பிக்கிற பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிற சுப நிகழ்ச்சிகள், ஸோ திருமணம் சம்மந்த விஷயங்களாக இருக்கலாம், சனி பகவானின் பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களோட ராசிக்கு 5ஆம் பாவகம், 9ஆம் பாவகம் மற்றும் 12ஆம் பாவகம், இந்த 3 பாவகத்தை பார்க்குறாரு. இந்த 3 பாவகங்கள் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். 5ஆம் பாவகம் பிள்ளைகள், பூர்வ புண்ணியம், இது போன்ற விஷயங்களில் ஒரு சில தடை தாமதத்தை கொடுக்கலாம். அதே போல் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், தந்தை, தந்தை உறவினர்கள், பூர்வீக சொத்து, தந்தை வழி சொத்து, அது போன்ற விஷயங்களில் ஒரு தடையை தாமதத்தை கொடுக்கலாம். ஸோ 12ஆம் இடம் அயன சயன போக். ஸோ இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு வந்து ஒரு சில தடையும் தாமதத்தையும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் 10ஆம் இடத்துல கேது இருக்கார். ஸோ கேது அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு அவர் எந்த பாவகத்தை இருக்கிற அந்த பாவகத்தை சுருக்க செய்வார். ஸோ அவர் இருக்கிற பாவகம் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடம். 10ஆம் இடம்ன்ற தொழில். ஸோ தொழிலில் ஒரு பிரச்சனை வருமா, தொழிலில் ஒரு போட்டி, பொறாமை இதெல்லாம் வருமா அப்படின்னு கேட்கலாம். ஸோ 10ஆம் இடத்துல பிரச்சனைகள் வரலாம். ஆனால் மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் பாவகத்துக்கு வந்துடுறாரு. ஸோ 6ஆம் பாவகத்தில் வர குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையால் கேது பகவானை பார்த்துடுறாரு. ஸோ உங்களுக்கு தொழிலில் இருந்த மறைமுகமாக இருந்த போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகி ஓரளவு ஒரு சுமூகமான சூழ்நிலை உங்களுக்கு வரும். பட் மே மாதம் வரைக்கும் ஒரு சில சில பிரச்சனைகள் இருக்கலாம். மே மாதத்துக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சரியாகிடும். அதே போல் 4ஆம் பாவகத்தில் ராகு இருக்கிறாரு. ஸோ ராகு இருக்கிறதுனால 4ஆம் பாவகம் தொடர்புடைய வீடு, வண்டி, வாகனம், ஸோ இது போன்ற விஷயங்களில் ஒரு செலவு,
நான்காம் பாவகம் தாயை குறிப்பதனால தாய்க்கு ஒரு
ஒரு மருத்துவ செலவு, இது போன்ற விஷயங்கள் செலவுகளை வந்து உங்களுக்கு ராகு கொடுக்க தான் செய்யும். அதே போல் கேது காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால ஸோ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ஏன்னா 6ஆம் பாவகம்ன்றது வயிறு குறிக்கிறது, குடல் குறிக்கிறது. ஸோ உணவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள், ஏன்னா உணவு கட்டுப்பாடு இல்லை அப்படின்னா, ஏன்னா 6ஆம் பாவகத்தில் கேது இருக்கிறதுனால ஸோ உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்குங்க. ஸோ உணவு விஷயங்களில் கொஞ்சம் அக்கறையாக இருந்துக்குங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 2024 அப்படின்றது 2023 காட்டிலும் ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். ஏன்னா குரு பயிற்சிக்கு முன்னாடி, குரு பயிற்சிக்கு பின்னாடி அப்படின்னு ரெண்டாக பாதியாக பிரிக்கும்போது, ஸோ குரு பயிற்சிக்கு முன்னர் வந்து நீங்கள் நல்ல விஷயங்கள் எது பண்ணுறதுனாலும் அதை மே மாதத்துக்கு முன்னாடி பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறமும் பண்ணலாம், பட் பெரிய முயற்சிகள் எடுக்க வேணாம். ஏன்னா அது 3ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஒரு தடை தாமதங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அதனால் 2024ன்றது 2023 விட ஓரளவு பரவாயில்லாமல் போகும். பட் 2023 மாதிரி ரொம்ப அதிக அளவிலான பலனையோ இல்லை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு பகவான் ஏன்னா உங்கள் ராசி அதிபதி அவர் தான். ஸோ 6ஆம் இடத்துல மறைஞ்சிடுறாரு. ஸோ ராசி அதிபதி 6ஆம் இடத்துல மறைகிறதுனால பலன் ஓரளவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் 2023 கம்பேர் பண்ணும்போது. அடுத்தபடியாக 4ல் ராகு, 10ல் கேது. தொழில் ஸ்தானத்தில் கேது வந்துடுறாரு. ஸோ வீடு, வண்டி, வாகனம் அப்படின்ற சுகஸ்தானத்தில் ராகு வந்துடுறாரு. ஸோ அதனால தான் சொன்னேன் 2023 கம்பேர் பண்ணும்போது 2024 ஓரளவு சற்று குறைவாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு 2023 ஏற்பட்ட அதிரடியான மாற்றங்கள், திருப்பங்கள் உங்களுக்கு இருக்காது. ஸோ ஓரளவு கிராஜுவலாக போகும். நீங்கள் எங்கேயாவது வேலை பார்க்குறீங்க அப்படின்னா புதிய முயற்சிகள் எடுக்க வேணாம். ஆஸ் யூஷுவல் இருக்கிற வேலையில கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா புதிய முயற்சிகள் இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா 3ஆம் இடத்துல சனி ட்ராவல் ஆகிட்டார். ஸோ அதனால் புதிய முயற்சிகள் எதுவும் எடுக்காதீங்க, ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இந்த காணொலியில் கூறப்பட்ட அனைத்து கருத்துக்களும் பொதுவானவை. மேலும் அவரின் தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு ஏற்றவாறும் தசாபுத்தி பலன்களுக்கு ஏற்றவாறும் பலாபலன்கள் மாறுபடும். உங்களது அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. உங்களை வேறொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.